காலையிலேருந்து கஷ்டப்பட்டு எல்லாமே இது பண்ணி இத்தனை நாளாக ஒரு வாரமாக கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு ப அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காட்டுறேன் பாருங்க. பாதாம் face pack குளியல் பொடியும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இருங்க, அப்படியே கேமரா திருப்புறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ நைஸாக சொல்லி அரைச்சிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. அதுக்கு தாங்க கூடயே போகிறது. இப்போ வந்து இதை ஆற வைக்கணும். அதுக்காக கடையில் போயிட்டு மறுபடியும் பேப்பர் தூக்கிட்டு வந்தேன். பேப்பர் போட்டு ஆற வச்சிருவோம், அதுக்கப்புறம் பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை வந்து ஃபுல்லாக இங்கே உட்காந்து விரித்து விட்டுட்டு ஃபுல்லாக காய வச்சுட்டு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நைட் வந்து பேக் பண்ணுறது உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொண்டு வரலாம். இது வந்து இப்போ கொட்டுறது மட்டும் ஒரு வீடியோ. எல்லாம் ஈஸியாக நினைக்கிறீங்கள, இது அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லைங்க. அங்கேருந்து கொண்டு வந்ததுலேருந்து எல்லாமே வீடியோ எடுத்தோம்னா அவங்களே சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்கள் இத்தனை கிலோ கொண்டு வர்றீங்கன்னா ஸோ மேக்ஸிமம் வந்து பாதாம் ஃபேஸ் பேக்கே வந்து ஏழரை கிலோ இருந்துச்சு, சரிங்களா? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் மதியான டைமில் வந்துருங்க, அப்போ ஃப்ரீயாக இருப்பேன், இப்போல்லாம் மாவு அரைக்கணும். எடுத்து தூக்கிட்டு வந்துட்டேங்க, பேப்பர்லாம் விரிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை கொட்டி ஆற வச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிடுவோம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்னைக்கு நல்ல வேலை கொண்டு போயிட்டேன். இன்னைக்கு சனிக்கிழமை, இல்லை ஞாயிற்றுக்கிழமைனா இங்கே ரைஸ் மில் எல்லாமே லீவாக இருக்கும், சரிங்களா? அப்புறமேட்டு நம்ம வந்து குட்டிக்காரங்கம் போட்டாலும் திங்கக்கிழமை தான் அரைக்க முடியும், சரிங்களா? வெயில் கொஞ்சம் இதாக இருக்கும் போதே அரைச்சிக்கிட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சிட்டேன். செம்ம சூப்பராக வந்திருக்குங்க இந்த வாட்டி. நான் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அரைச்சிட்டேன். சரி, இது எவ்வளோ ஒரு ப்ராசஸிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னு தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம கீழே போட்டுக்கலாம். அம்மாடி இருங்க, இது எல்லாம் பாதாம் face pack, சரிங்களா? இன்னும் குளியல் பொடி வந்து அரைக்கலாம், குளியல் பொடியும் வரும், சரிங்களா? குளியல் பொடி வந்து கிட்ஸுக்கு எல்லாம் இது பண்ணலாம். செம்ம மனங்க. மீதி ஆகிறது தான் எப்பயுமே நான் எடுத்து இங்கே வச்சுக்கிட்டு டக்கு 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 டக்குன்னு பூசிட்டு இருப்பேன். சரி ஓகே, பேசிக்கிட்டே இருந்தோம்னா போட மாட்டேன். டக்குன்னு எடுத்து இந்த பக்கம் கொட்டிட்டு தொலவி விட்டுட்டு போகலாம். இன்னொரு விஷயம் மாறிடுச்சுங்க, பாட்டில் மாறிடுச்சு. அதுவுமே உங்களுக்கு காட்டுறேன், இருங்க. நல்லா சூடாக இருக்குங்க, சூடாக இருக்கு.
வாசமே வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்து குளியல் பொரி அரைக்கணும். பேசாமல் இனிமேட்டு வந்து பாக்ஸ் இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா கவர் போட்டுடலான் இருக்கேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். கவர் ஓகேவானே? ஏன்னா பாக்ஸ்னால் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இப்படி அடிக்கடி வந்து மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு சரி வராது. ஸோ எல்லாம் காய போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் காயட்டும், ஆறட்டும். காயட்டும் காயட்டும்னே வருது. அதுக்கப்புறம் பாக்ஸ்க்கு மாற்றிடலாம். யாருங்க அப்படி இருக்கா? இன்னொரு விஷயம் மாறிடுச்சு காய்ஸ், மாறிடுச்சு. சரிங்களா? இதுக்கப்புறம் வர்ற வீடியோலாம் அடுத்த வீடியோவில் தான் வரும். இதோட முடிச்சுக்கலான் இருக்கேன். அடுத்து வந்து இந்த மாதிரி பாக்ஸ் மாறிடுச்சு. அடிக்கடி நம்ம வாங்குறது கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க பெட்ஜாரு. ஸோ ரொம்ப சரி, இப்போதைக்கு இதை போட்டுருக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கவர் மட்டும் போட்டுக்கலாம்னு நினைக்கிறேங்க. கவர் மட்டும் இரநூறு கிராம் கவரில் ஃபில் பண்ணிடலான் இருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாட்டில்லாம் வேணாம், பேக்கேஜாகவே பண்ணிக்கலான் இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ப்ளூ கலர் நான் தான் சூஸ் பண்ணேன். சரி, நம்ம சாண்டல் கொடுத்தாச்சு, க்ரீன் கொடுத்தாச்சு, இப்போ ப்ளூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பாட்டிலில் பேக் பண்ணுறது இதெல்லாமே வரும். சரிங்களா? இப்போ போயிட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே இருங்க. உங்கள் மூஞ்சில் பூசிட்டேன்னு வச்சுக்கோங்க, கலர் ஆயிடுவீங்க. ஆஹா, இது நல்லா தான் இருக்கு. சரி, ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் பாய். நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஏதாச்சும் பிரெட் ஆம்லேட் கீது ஏதாவது போட்டு சாப்பிட்டு காலையிலேருந்து அலைஞ்சதுக்கு அரைச்சிட்டு வந்துட்டு நிம்மதியாக இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. Okay, done. Thank you all. எல்லாரும் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. யாருக்கெல்லாம் பாதாம் face pack வேணும், குளியல் பொடி வேணும், face pack வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாடா.